ரிச்சுவல் சொந்தங்களுக்கு வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால், வீட்டில் இருக்கும் சாமி சிலைகளில் சக்தி குறையாமல் இருக்க என்ன செய்யலாம்? வீடுகளில் சாமி சிலைகளை வைத்து வழிபடுவதன் முழு பலன்களையும் பெறுவதற்கும் அந்த சிலைகளில் உள்ள தெய்வீக தன்மை சக்தி குறையாமல் இருப்பதற்கும் என்ன செய்யலாம்? நாம் வழிபடும் அந்த தெய்வத்தின் அருளும் அந்த தெய்வத்தின் அருளால் நாம் விரும்பிய விஷயங்கள் விரைவில் கைகூடுவதற்கும் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். பலரது வீடுகளில் பூஜை அறையில் சாமி படங்களுடன் சில சாமிகளின் சிலைகளையும் வாங்கி வைத்து வழிபடுவது உண்டு. வீட்டில் சாமி சிலைகளை ஏற்கனவே வாங்கி வைத்து வழிபட்டாலும் புதியதாக வாங்கி வைத்தாலும் அவற்றில் உள்ள தெய்வீக சக்தி குறையாமல் இருக்கவும் புதிதாக வாங்கிய சிலைகளில் தெய்வீக சக்திகளை நிலை பெற செய்யவும் சில வழிபாடுகளை நாம் கண்டிப்பாக செய்தே தீர வேண்டும். வீட்டில் சாதாரணமாக சாமியின் படத்தை மட்டும் வைத்து வழிபட்டால் அவற்றில் பூ போட்டு விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்தால் கூட போதுமானதுதான். ஆனால் நீங்கள் சிலை வழிபாடு செய்வதாக இருந்தால் கண்டிப்பாக சில வழிமுறைகளை செய்தே தீர வேண்டும். எந்த சாமியின் சிலை வைத்து வழிபட்டாலும் தினமும் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் படைத்து தான் வழிபட வேண்டும். குறைந்தபட்சம் சர்க்கரை, கற்கண்டு, வாழைப்பழம் இவற்றில் ஏதாவது ஒன்றை வைத்தாவது நெய்வேத்தியம் செய்தே தீர வேண்டும். அதைவிட மிக முக்கியமானது, வீட்டில் இருக்கும் சாமி சிலைகளுக்கு அதற்கு உகந்த நாட்களில் மாதம் ஒரு முறையாவது குறைந்தது மூன்று அல்லது ஆறு அல்லது பதினாறு வகையான பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்து சக்தியை புதுப்பிக்க வேண்டும். தினமும் அபிஷேகம் செய்வது அல்லது வாரத்திற்கு ஒரு முறை அபிஷேகம் செய்வது மிக சிறப்பு. அபிஷேகம் செய்து நெய்வேத்தியம் படைத்து அந்த தெய்வத்திற்குரிய ஏதாவது ஒரு மந்திரத்தை குறைந்தபட்சம் மூன்று முறையாவது சொல்லி வழிபட வேண்டும். இப்படி தொடர்ந்து செய்து வந்தால் அந்த தெய்வத்தின் சக்தி அந்த சிலையை நிலை பெறுவதை உங்களால் உணர முடியும். அபிஷேகம் என்பது விக்கிரகங்களுக்கு சக்தியை புதுப்பிக்க முறைப்படி செய்யும் ஒரு சடங்கு ஆகும். கோவிலில் மட்டுமல்ல, வீட்டிலும் சாமி சிலைகளுக்கு அபிஷேகம் செய்ய பயன்படுத்தப்படும் பொருட்களை பொறுத்து பலன்கள் மாறுபடும். எந்த பொருளால் அபிஷேகம் செய்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொண்டு செய்தால் அந்த தெய்வத்தின் அருளை பெறுவதுடன் நம்முடைய வேண்டுதலும் விரைவில் நிறைவேறும். அபிஷேகமும் அதன் பலன்களும். தண்ணீர் அபிஷேகம் மன அமைதி தரும். பால் நீண்ட ஆயுள் தரும். தேன் துன்பம் நீங்கும். தயிர் குழந்தை பேறு உண்டாகும். நெய் நோய் தீர்க்கும். இளநீர் இல்லம் காக்கும். மஞ்சள் கடன் நீங்கும். சந்தனம் சௌபாக்கியம் தரும். குங்குமம் மங்களம் தரும். திருநீறு தொழில் வளர்ச்சி பெறும். திருமஞ்சனம் தேக சுகம் தரும்.
மாம்பழச்சாறு யமபயம் நீக்கும். கரும்புச்சாறு ஆரோக்கியம் உண்டாகும். பஞ்சாமிர்தம் பயம் போக்கும். மூலிகை நீர் முக்தி தரும். வாசனை நீர் வைராக்கியம் தரும். அரிசி மாவு அபயம் அளிக்கும். பஞ்சகவ்யம் பாவம் போக்கும். எலுமிச்சை சாறு பலவினை தீர்க்கும். வாழைப்பழம் பயிர் செழிக்கும். மாதுளம் பழம் கோபம் நீங்கும். பச்சை கற்பூரம் நல்வாழ்வு தரும். மாபொடி அரசு வேலை. பன்னீர் சரும நோய் நீங்கும். வஸ்திரம் ராஜயோகம் தரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.